வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கும்பராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி வரை உள்ள கும்பராசி கிரக ராசி பலன் பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நலமாகும். பொதுவாக இந்த வாரம் கும்பராசி மக்கள் தங்களை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள நீங்கள் அதிகம் அதற்காக சிரமப்பட வேண்டியதில்லை, போராட வேண்டியதில்லை. காரணம், இந்த முறை நீங்கள் தங்களின் ஆரோக்கியத்தில் அதிர்ஷ்டசாலியாக இருப்பதற்கு முக்கிய காரணமாக தங்களின் கிரக நிலைகள் யாவும் உங்களுக்கு உதவும் வகையில் நிலை கொண்டு இருக்கிறார்கள். இதன் காரணமாக உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க நீங்கள் சிறிய முயற்சிகளை மேற்கொண்டாலும் நீங்கள் உங்களை நல்ல ஆரோக்கியத்தை வைத்திருக்க உங்களால் முடியும். கும்பராசியை பொறுத்து நான்காவது வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் பொருளாதார நிதி ரீதியாக இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் சாதகமான பலன் சார்ந்து இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் முயற்சிகளை சிறிதும் நீங்கள் குறைக்க வேண்டாம். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள். இந்த நேரத்தில் உங்கள் செல்வத்தை அதிகரிக்க சாதகமான கிரக நிலைகள் உங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்கவும் தயாராக இருக்கிறார்கள். இந்த வாரம் தங்களின் வீட்டில் உள்ள ஒருவரின் மோசமான தவறான பழக்கம் அல்லது புகைப்பிடிக்கும் பழக்கம் போன்றவை மூலம் அது உங்களை தொந்தரவு செய்யலாம். அதன் காரணமாக அவர்களுடன் உங்களுக்கு பெரிய தகராறு அல்லது கருத்து மாறுபாடான சொல் சார்ந்த சண்டைகள் வர வாய்ப்பு உள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் உங்களின் உற்சாகத்தில் சில தடையை ஏற்படுத்தி கொண்டு உங்கள் மனதின் மகிழ்ச்சியை நீங்கள் எக்காரணம் கொண்டும் இழக்காதீர்கள். அவர்களை பற்றியும் அவர்களின் செயல்களை பற்றியும் நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள இது நல்ல ஒரு தருணம் என்பதை உணர்ந்து முயற்சி செய்யுங்கள். கும்பராசியை பொறுத்து சனி பகவான் தங்கள் வீட்டில் அமர்ந்து பிற்போக்கு நிலையில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் வேலையை தொடர்பான நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் இந்த பயணத்தின் போது உங்கள் ஆவணங்கள் மற்றும் உடைகள் யாவற்றையும் அனைத்தையும் நீங்கள் சரியாக இருக்கிறதா என்று பயணம் செய்வதற்கு முன் சரிபார்த்து அதை ஒழுங்கமைத்துக் கொள்ள வேண்டியது முக்கியமான காரியமாக இருக்கிறது. இல்லையெனில் நீங்கள் அறியப்படாத இடத்தில் அல்லது இலக்கத்தில் சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். இந்த வாரம் சில பாதகமான செயல்களால் பல கும்பராசி மாணவர்கள் தங்களின் படிப்பில் உள்ள கவனத்தை சிதறடித்து அதன் விளைவாக படிப்பில் தாங்கள் விரும்பிய பலனை பெறுவதில் தோல்வி அடைவார்கள் என்ற நிலையை சந்திக்க வேண்டியிருக்கிறது. எனவே கும்பராசி மாணவர்கள் முடிந்தவரை இது போன்ற ஒவ்வொரு சூழ்நிலையும் தவிர்த்து உங்கள் படிப்புக்கும் மற்றும் பணிகளுக்கும் இடையே சரியான சமநிலையை உருவாக்கி கொண்டு படிப்பில் நீங்கள் அக்கறையுடன் செயல்பட்டால்தான் உங்கள் வாழ்வில் நீங்கள் முன்னேறுவீர்கள். உங்கள் குடும்பமும் உங்களுக்கு உபதேசம் செய்த ஆசிரியர்களும் உங்கள் மீது பாராட்டுகளை கொடுத்து அவர்களும் பெருமை கொள்வார்கள். ஆகவே இதை கும்பராசி மாணவர்கள் புரிந்து கொண்டு அக்கறையுடன் செயல்பட வேண்டியது முதல் கடமையாக கொண்டு செயல்பட வேண்டும். மாணவர்களுக்கு இது முக்கியமான ஒரு அறிவுரையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து குறிப்பாக கும்பராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது, தங்களின் கிரக நிலைகள் யாவும் இந்த வாரம் உங்களுக்கு உதவும் வகையில் இருப்பதால் நீங்கள் உங்களின் தற்போதைய நிலை மனதில் ஏற்றி அதனுடன் உங்களின் எதிர்கால தேவைகளையும் உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். அப்படி செயல்படும் போது உங்களின் வெற்றி என்பது யாராலும் தடுக்க முடியாமல் உங்கள் பாதையில் தவறாமல் வந்து சேரும். ஆகவே இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் நேரத்தில் உங்களுடைய தொழிலிலும் வியாபாரத்திலும் செய்யும் வேலையிலும் சற்று கருத்துடன் செயல்பட வேண்டும். கவனச்சிதறல் இல்லாமல் பார்த்து கொண்டு நீங்கள் செயல்பட்டால் உங்களை மிஞ்ச யாரும் இல்லை என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முடிந்தவரை சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு விளக்கேற்றி அவரை வந்தனம் செய்யுங்கள். கோயில் சென்று வாருங்கள். யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம். நன்றி.